அண்ணே, வாழையில எப்படிண்ணே லாபம் எடுக்க?
வாழையில லாபம் பார்க்குறதுலாம் ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் இருக்குது. என்ன நாங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறோம் கிராமத்தில், இப்போ வாழை போட ஆரம்பிச்சாச்சு அப்படின்னா இன்றைக்கி ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் வந்து இந்த நாட்டு வாழையில வந்து பக்கத்தில் பக்கு வாழை வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும்.
சரி.
இந்த பக்கு வாழை வளர ஆரம்பித்த உடனே அதில் வந்து இலை வந்து அழகாக சீராக ஒரு ஒரு நிலைப்பாடில் வந்து அது நல்லா வட்டமாக அகலமாக சூப்பராக சாப்பாட்டுக்குள்ள இலையை வந்து இதில் உருவாயிரும்.
சரி.
இந்த இலையை வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம்னா ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 3 நாள் ஒரு தடவை வந்து இலை வந்து ரொட்டேட் ஆகி வளர்ந்து விரிஞ்சிக்கிட்டே இருக்கும். நம்ம அடுத்து அடுத்து என்ன பண்ணுறோம்னா கெட்டி கொண்டு வந்து சந்தையிலையோ கடையிலையோ போட்டு சேல் பண்ணிடுவோம்.
சரி சரி.
சேல் பண்ணும்போது எப்படின்னா ஒரு இலையோட ரேட்டு வந்து இன்னைக்கு வந்து 3 ரூபா. நல்ல பெரிய இலை 3 ரூபா, 2 ரூபா, 1 ரூபா அப்படின்ட்டு இலையை பிரிச்சிடலாம். அப்போ 100 இலை 300 ரூபாய்க்கு போயிடும்.
சரி. ஆ.
அப்படிங்கும்போது 1000 இலை 3000 ரூபாய் போயிடும்.
ஆ.
நமக்கு இந்த இங்கே கிடக்க ஒரு 300 1000 வாழைட்டு கிடக்குது. இது நமக்கு வார இலை வந்து அதிகமான வருமானத்தை நம்ம கொடுக்கும்.
ஆ.
எதுக்குன்னா இதை வர வருமானம் வந்து நமக்கு இதுக்கு உரம் போடுறதுக்கும் விவசாயத்துக்கு நஞ்ச வயல், தக்காளி, வெண்டைக்காய் அதுக்கெல்லாம் உரம் போடுறதுக்கும் இது உதவி ஆகிடும்.
ஆ.
அதுக்கப்புறம் இந்த வாழையும் வளர்ந்து ஒரு வருஷம் பயிராயிரும். அதுக்கப்புறம் கொலை வெட்டணும்னா அது ஒரு 300-400 ரூபாய்க்கு மூடு போகும்.
சரி.
அப்போ அந்த மூட்டுக்குள்ளே ஈக்குவலும் தாண்டி இது இலையில காசு வந்துடும்.
ஆ.
கொலை வெட்டினதுக்கு அப்புறமும் இந்த பக்கு கன்று வந்து ஒரு போல் நல்லா வளர்ந்து உயரமாக வந்துடும். இலை அதிகம் பெரிய இலையாக வந்துகிட்டு இருக்கும்.
ஆ.
கொலை வெட்டினதுக்கு அப்புறமும் நம்ம ரெகுலராக தண்ணி பாய்ச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு வருஷம் வரைக்கும் கூட நம்ம இலை எடுத்து நம்ம அதில் காசை பார்த்துடலாம். என்ன வீட்டு செலவு, பிள்ளைகள் செலவு, ஏதாவது சின்ன சின்ன செலவுகளுக்கெல்லாம் வந்து நமக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்து விடுவோம்.
ஆ.
விவசாயிகளுக்கு நல்லா முதலீடு பண்ணி ரொட்டேட் பண்ணிக்கிடலாம். அடுத்த வயலை உழுது போட்டு அடுத்த பருவங்களை பண்ணதுக்கும் இந்த இலை வந்து அதிகமான சப்போர்ட் கொடுக்குது. அதனால் விவசாயிகளில் வந்து இங்கே வாழை விவசாயம் பண்ணுறதுல இது எங்களுக்கு கொஞ்சம் இலை சப்போர்ட் கொடுக்கறதுனால எங்களுக்கு விவசாயத்தில் தோற்று போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஆ.